Hi friends, welcome to Kalavathi village foods. இப்போ வந்து பச்சை பயிறு வச்சு குழம்பு வைக்கிறேன். இதுக்கு வந்து பச்சை பயிறு வந்து லேசாக வறுத்துருங்க. வறுத்துட்டு இதை ஒரு அஞ்சாறு தடவை நல்லா கழுவிட்டு இது வந்து குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாம். இதில் வந்து ஃபைபர் இருக்குது, புரோட்டீன் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ இதுக்கு வந்து நம்ம குக்கரில் சேர்த்துட்டு தண்ணி விட்டுப்போம். தண்ணி கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இதோட வந்து இந்த புளிப்பு டேஸ்ட்டுக்கு தக்காளி சேர்த்துப்போம். நல்லா பெரிய தக்காளியை நான் மூணு சேர்த்துருக்கேன். இன்னும் வச்சு மீடியமான தக்காளியாக இருந்ததுன்னா நீங்கள் அஞ்சு சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ இதை வந்து மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அது ஒரு அஞ்சாறு விசில் வச்சுங்க, வேக வச்சு எடுத்துப்போம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு இரநூறு கிராம் உரித்து வச்சுருக்கேன். பூண்டு பல் இதோட வந்து ஒரு ஆறு பச்சை மிளகா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான். இதோட தனியாவும் ஜீரகத்தையும் அம்மியில் நல்லா நுணுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இதோட வந்து இந்த பூண்டு பல்லையும் நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதை செய்யும்போது நல்ல ஒரு ஜீரகமும் இந்த தனியாக வச்சுக்கும்போது நல்ல ஒரு வாசனை இருக்கும். இப்போ வந்து பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்குது. தண்ணியெல்லாம் இழுத்துருச்சு. இப்போ தண்ணி தேவைப்படும் போது நான் வந்து கொஞ்சம் சுடு தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா வந்து பருப்பு வெந்துருச்சு. நம்ம வந்து மற்ற வச்சு கடைசியாக கடைஞ்சிக்கலாம். இப்போ இந்த தனியாவையும் ஜீரகத்தையும் அம்மியில் வச்சு நல்லா நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துடும். அதுலேயே வந்து பூண்டையும் தட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துப்போம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச பிறகு இந்த தனியாவையும் ஜீரகத்தையும் இதோட சேர்த்து நம்ம வந்து வறுத்துக்கலாம். நல்லா வந்து ஒரு எண்ணெயில் போட்டு வதக்கும்போது நல்ல இந்த ஜீரகமும் தனியாவும் நல்ல ஒரு வாசனை கொடுக்கும் உங்களுக்கு. தீயை கம்மி பண்ணிவிட்டு சேர்த்துங்க. இது வந்து சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். தோசை சப்பாத்திக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். தால் எப்படி நம்ம செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இது வந்து நல்ல இது நம்ம இந்த தனியா ஜீரகம் பூண்டுலாம் சேர்க்கும்போது அருமையாக இருக்கும். இப்போ வந்து தட்டி வச்ச பூண்டையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கங்க. பூண்டுடைய வாசனை வந்து நல்லா இந்த மாதிரி செய்யும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். பச்சை மிளகாயும் இதில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து மிளகாத்தூள்லாம் அங்கே சேர்க்குறதில்ல, இந்த பச்சை மிளகாய் டேஸ்ட்டு தான். அந்த காரம் அதுவே போதும் உங்களுக்கு. நல்லா வதக்கும் போது உங்களுக்கு காரம்லாம் இருக்காது உங்களுக்கு. இப்போ இதை நல்லா வதக்கிடும். என்னுடைய பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். இதோட வந்து நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்துங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை வந்து ஒன்று ஒரு ஒன்று ரெண்டுமோ நல்லா வந்து நறுக்கிப்போம். நறுக்கிட்டு இப்போ இது இந்த பூண்டோடு சேர்த்து பூண்டு நல்லா வதங்கின பிறகு அதோடு சேர்த்து இதை நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயத்தையும் நம்ம வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து பச்சை பயிறு நல்லா வெந்து நம்ம வந்திருக்கு. அது வெந்ததை வந்து நம்ம இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இதில் வந்து நான் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் வதக்கிடுவோம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் வந்து பச்சை பயிறு சேர்க்குறதுனால வந்து நம்ம வந்து கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துப்போம். இதில் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்குது, ஃபைபரும் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து குக்கரில் உள்ள இந்த பருப்பை வந்து இது பச்சை பயிரை வந்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த தண்ணியோடய நீங்கள் சேர்த்துங்க. தண்ணி பத்தலைன்னா வந்து கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இப்போ இது வந்து ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நம்ம வந்து திரும்பவும் குக்கர்லேயே சேர்த்து நல்லா வந்து கடைஞ்சி விட்டுடலாம். தக்காளி வந்து நீங்கள் அப்படியே முழுசாகவே போட்டுக்கலாம். ஏன்னா வந்து தக்காளி நல்லா வந்து வெந்து வந்துடுது. அதனால் கடையும் போது உங்களுக்கு வந்து தக்காளி வந்து தெரியாது. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம வந்து வேறு இதில் மாற்றிக்கலாம். இது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு இது. இதோட வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நான் வந்து முன்னாடி சேர்க்கலை, இப்போ தான் நான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ கொதி வருது. தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் வந்து கிடையும் போது இந்த பருப்புலாம் கொஞ்சம் மசிஞ்சு வரும்போது உங்களுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றா இருந்தாலும் சாப்பிட்லாம். இப்போ வந்து கொத்தமல்லி தூவிடுறேன். கொத்தமல்லி தூவிட்டு மறுபடியும் வந்து இந்த குக்கர்லேயே சேர்த்துட்டு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிப்போம். பருப்பு வந்து ரொம்ப வழவழன்னு நீங்கள் வந்து கடைய வேண்டாம். நீங்கள் கடையும் போது உங்களுக்கு வந்து ஒன்று ரெண்டு ம இருந்தாவே உங்களுக்கு தெரியும். ரொம்ப நைஸாக இருந்தாலும் ஒரு குழ குழன்னு ஆகிடும். இப்போ இதை நல்லா கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா கடையும் போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அடிக்கடி இந்த செஞ்சு சாப்பிடும்போது உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இதில் வந்து அதிகப்படியான தண்ணி இருந்ததுன்னா தண்ணியை நல்லா இருத்துட்டு நீங்கள் கடைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து நல்லா மசிஞ்சு வரும். சப்பாத்திக்கு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம், சாதத்துலேயும் சாப்பிட்லாம். அது பாருங்கள், இப்போ வந்து நல்லா பருப்பு வந்து நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. நான் திரும்ப வந்து இதை வந்து நான் வந்து அந்த வாணல்லையே நான் சேர்த்துக்கிறேன். நான் கடையிறதுக்காக தான் நான் வந்து இப்போ இதில் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் மண் சட்டி இருந்ததுன்னா மண் சட்டியில் கூட வச்சு நல்லா கடைஞ்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு மசிஞ்சு வந்துடும். நான் வந்து ஓடாமல், அது குழம்பு சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது தண்ணியாக ஓடாது. அதுக்கு தான் நல்லா நம்ம வந்து கடைஞ்சி விட்டுக்கிறோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதோட வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துப்போம். கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.